வணக்கம். நாம தினமும் யூஸ் பண்ற சாதாரண தண்ணிக்குள்ள நமக்கு தெரியாத ஒரு பெரிய சக்தி ஒளிஞ்சிட்டு இருக்குன்னு ஒரு ஆராய்ச்சியாளர் சொல்றாரு. அது உண்மையா இருக்குமா? வாங்க, இந்த ஆச்சரியமான கண்டுபிடிப்பை பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இந்த கேள்வியை கேட்கும்போது ஏதோ சயின்ஸ் ஃபிக்ஷன் கதை மாதிரி இருக்கலாம் இல்லையா? ஆனா இந்த முழு ரிசர்ச்சோட மைய புள்ளியே இதுதான். வெறும் ஒரு மில்லி லிட்டர் தண்ணில இருந்து கரண்ட் எடுக்க முடியுமா? அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்ல என்னதான் சொல்லிருக்காங்கன்னு பாப்போமா?
இந்த செட்டப் எவ்ளோ சிம்பிளா இருக்குன்னு பாருங்களேன். இதுக்குன்னு பெரிய லேப்லாம் தேவையில்ல, ரொம்ப காம்ப்ளெக்ஸான கருவிகளும் தேவையில்ல. ஒரு சின்ன குப்பியில ஒரே ஒரு மில்லி லிட்டர் தண்ணி, அதுக்குள்ள ரெண்டே ரெண்டு சாதாரண மெட்டல் ராட். இது ஒரு வோல்ட் மீட்டர்ல கனெக்ட் பண்ணும்போது தான் நாம யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது.
ஆமாங்க, இந்த சிம்பிளான செட்டப்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு வோல்ட் கரண்ட் ஜெனரேட் ஆகுது. வெளியில இருந்து எந்த ஒரு பவர் சோர்ஸுமே இல்லாம வெறும் தண்ணியும் ரெண்டு மெட்டலும் மட்டும் ஒரு குட்டி பேட்டரி மாதிரி வேலை செய்யுது. இது எப்படி சாத்தியம்?
இந்த ஜீரோ பாயிண்ட் நைன் வோல்ட்ங்கிறது சும்மா ஒரு நம்பர் மட்டும் இல்ல. இத வச்சு ஒரு சின்ன எல்இடி லைட்டை கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு எரிய வைக்க முடியும். யோசிச்சு பாருங்க, ஒரு துளி தண்ணியில இருந்து இவ்ளோ பவரா? ஆனா கதை இதோட முடியல, இன்னும் இருக்கு.
சரி, இதுவரைக்கும் பார்த்ததே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா இந்த ரிசர்ச்ல ரொம்பவே விசித்திரமான, யாருமே எதிர்பார்க்காத ஒரு பகுதிக்கு இப்ப வரப்போறோம். இது நம்ம படிச்ச எல்லா விதிகளையும் மீறுற மாதிரி இருக்கு.
நம்ம எதிர்பார்த்த மாதிரி எல்இடி லைட் எரிய எரிய பேட்டரியோட வோல்டேஜ் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. இது எந்த ஒரு நார்மல் பேட்டரியிலயும் நடக்கிற விஷயம்தான். இங்க பாருங்க, இருபது நிமிஷத்துல வோல்டேஜ் ஜீரோ பாயிண்ட் த்ரீ வோல்ட்டுக்கு வந்துருச்சு. ஆனா அதுக்கப்புறம் முப்பது நிமிஷம் கழிச்சு பார்த்தா வோல்டேஜ் திடீர்னு ஒன் பாயிண்ட் நைன் வோல்ட்டுக்கு ஏறி அங்கேயே ஸ்டேபிளா நிக்குது.
இப்போதான் அசலான மேஜிக்கே நடக்குது. அந்த செட்டப்ப சும்மா தனியா வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு வந்து பாக்குறாங்க. பார்த்தா அதோட வோல்டேஜ் தானாவே அதிகமாகுது. ஆரம்ப நிலைக்கு வர்றது மட்டும் இல்ல, அதை விட அதிகமா பாருங்க, செவன் வோல்ட் வரைக்கும் போயிடுது. ஒரு பேட்டரி எப்படி தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணிக்க முடியும்?
இந்த விசித்திரமான செல்ஃப் ரீசார்ஜிங் விஷயத்தை விளக்குறதுக்காக அந்த ரிசர்ச்சர் ஒரு புது தியரியை முன்வைக்கிறாரு. இது நம்ம வழக்கமா கெமிஸ்ட்ரியில படிக்கிற விஷயத்துல இருந்து டோட்டலா வேற மாதிரி இருக்கு.
இதுதான் அந்த ரிசர்ச்சரோட முக்கியமான வாதம். அதாவது இந்த எனர்ஜி டிரான்ஸ்ஃபர் நாம நினைக்கிற மாதிரி கெமிக்கல் ரியாக்ஷனால நடக்கல. அதுக்கு பதிலா தண்ணியில இருக்கிற ஆட்டம்ஸோட நியூக்ளியஸ்ல இருக்கிற நியூட்ரான் லெவல்ல ஒரு குவாண்டம் நிகழ்வு நடக்குதுன்னு அவர் சொல்றாரு.
ஓகே, இந்த தியரிய நாம புரிஞ்சுக்கணும்னா முதல்ல ஐசோடோப்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். சிம்பிளா சொல்லணும்னா ஐசோடோப்புங்கிறது ஒரு எலிமெண்டோட ட்வின்ஸ் மாதிரி. புரோட்டான்ஸ் எண்ணிக்கை ஒன்னாதான் இருக்கும், ஆனா நியூட்ரான்ஸ் எண்ணிக்கை மட்டும் வித்தியாசமா இருக்கும்.
இங்க பாருங்களேன், ஒரு நார்மல் ஹைட்ரஜன் ஆட்டம்ல நியூட்ரானே கிடையாது. ஆனா ஹைட்ரஜனோட ஐசோடோப்ஸ்ல ஒன்னு இல்லனா ரெண்டு நியூட்ரான்ஸ் இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா நியூட்ரான்ஸ் தான் இந்த மொத்த நிகழ்வுக்கும் முக்கியமான காரணம்னு அந்த ரீசர்ச்சர் நம்புறாரு.
சோ இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நியூட்ரான் இருக்கிற ஹைட்ரஜன் ஐசோடோப்ஸ் நேச்சுரலாவே நம்ம தண்ணில இருக்கு. ரொம்ப ரேர் தான். கிட்டத்தட்ட ஆறாயிரம் தண்ணி மாலிக்யூல்ஸ்ல ஒன்னு தான் இந்த மாதிரி இருக்கும். ஆனாலும் இந்த சின்ன அளவுல இருக்கிற மாலிக்யூல்ஸ் தான் இவ்ளோ பெரிய ஆச்சரியமான எனர்ஜிக்கு காரணம்னு ரிசர்ச்சர்ஸ் சொல்றாரு. சரி, தியரி எல்லாம் ஓகே. இப்ப பிராக்டிக்கலா வருவோம். இந்த சின்ன செல்லுல இருந்து கிடைக்கிற எனர்ஜிய அதிகப்படுத்த முடியுமா? இதை எப்படி ஒரு பெரிய ஸ்கேல்ல உருவாக்க அந்த ரிசர்ச்சர் முயற்சி பண்ணாருன்னு பார்க்கலாம். அந்த ரீசர்ச்சர் என்ன பண்ணாருன்னா, சில்வர், ஜிங்க்குக்கெல்லாம் பதிலா காப்பர், அலுமினியம் மாதிரியான வேற வேற காமனான மெட்டல்ஸை யூஸ் பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காரு. ஒவ்வொரு மெட்டல் காம்பினேஷனும் கரண்ட் உற்பத்தியை எப்படி மாத்துதுன்னு செக் பண்ணிருக்காரு. ரிசல்ட்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருந்துச்சு. யூஸ் பண்ற மெட்டல்ஸ மாத்துறது மூலியமா பவர் அவுட்புட்டை பல மடங்கு அதிகமாக்க முடிஞ்சுது. பாருங்க, காப்பரும் அலுமினியமும் சிக்ஸ் வோல்ட் கொடுக்குது. அதே சில்வரும் ஜிங்கும் நைன் வோல்ட் வரைக்கும் கொடுக்குது. ஞாபகம் இருக்கா, நம்ம ஆரம்பிச்சது வெறும் பாயிண்ட் நைன் வோல்ட்ல இருந்து? இது கிட்டத்தட்ட பத்து மடங்கு அதிகம். இந்த டெக்னாலஜிக்கு அந்த ரிசர்ச்சர் ரெண்டு பேர் வச்சிருக்காரு. ஒன்னு நியூட்ரான்ஸோட செயல்பாட்டை பேஸ் பண்ணியிருக்கிறதால நியூட்ரான் ஜம்ப் பேட்டரி. இன்னொன்னு இது ரொம்ப சின்ன மாலிக்யூல் லெவல்ல நடக்கிற ஒரு குவாண்டம் நிகழ்வுங்கிறதால குவாண்டம் பேட்டரின்னு சொல்றாரு. இந்த ப்ராசஸ இன்னும் ஆழமா ஆராய்ச்சி பண்ணும்போது ரிசர்ச்சர் ஒரு விசித்திரமான எனர்ஜி சைக்கிளை நோட் பண்ணியிருக்காரு. இதுல என்ன நடக்குதுன்னா, எனர்ஜி ஒரு ஸ்டேஜ்ல உருவாகுது, இன்னொரு ஸ்டேஜ்ல யூஸ் ஆகுது, அப்புறம் மூணாவது ஸ்டேஜ்ல திரும்பவும் ஸ்டோர் ஆகுது. இந்த மூணு ஸ்டேஜும் ஒரு தொடர்ச்சியான சைக்கிள் மாதிரி இயங்குதுன்னு அவர் சொல்றாரு. இதுதான் அந்த பேட்டரி தானா ரீசார்ஜ் ஆகிறதுக்கு காரணமா இருக்கலாம். சரி, இந்த ரிசர்ச்சோட கண்டுபிடிப்புகள் எல்லாம் நம்மள எங்க கொண்டு போகும்? இந்த டெக்னாலஜியோட ஃபியூச்சர் இம்பாக்ட் பத்தி அந்த ரிசர்ச்சர் ஒரு பெரிய பார்வைய முன்வைக்கிறார். இதுதான் இந்த ரிசர்ச்லயே ரொம்ப போல்டான, நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட். நாம தண்ணிய வெறும் ஒரு மீடியமா தான் பாக்குறோம், ஆனா அதுவே ஒரு ஃபியூவலா இருக்கலாம்னு அந்த ரிசர்ச்சர் சொல்றாரு. ஒருவேளை எனர்ஜிக்கான பதில் இத்தனை நாளா நம்ம கண்ணு முன்னாடியே தான் இருந்திருக்குமோ? இந்த டெக்னாலஜியோட சாத்தியக்கூறுகள் உண்மையிலே பிரமிக்க வைக்குது. யோசிச்சு பாருங்க, வெறும் ஒரு கிராம் தண்ணி, அதாவது கொஞ்சம் சொட்டு தண்ணி, அது ஆவியாகிற வரைக்கும் கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு தொடர்ச்சியா பவர் சப்ளை பண்ண முடியும்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. இது மட்டும் உண்மையானா நாம எனர்ஜிய பாக்குற விதமே டோட்டலா மாறிடும். கடைசியா இந்த ரீசர்ச் நம்ம முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வியை வைக்குது. ஒரு சாதாரண தண்ணி மாலிக்யூல்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற உண்மையான பவர் என்ன? இந்த கண்டுபிடிப்புகளை வச்சு இன்னும் ஆழமா ஆராய்ஞ்சா நம்ம உலகத்தோட எனர்ஜி தேவைகளை நாம சமாளிக்கிற விதத்தையே இது நிரந்தரமா மாத்தி அமைக்கலாம்.